மீன ராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதாவது நான் எந்த ஏஞ்சல்ஸை ஃபாலோ பண்ணா என்னோட லைஃப் நல்லா இருக்கும் அண்ட் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், இந்த ஏஞ்சல்ஸை ஃபாலோ பண்றதால என்ன மாதிரியான யூசஸ்லாம் என்னோட லைஃப்ல நடக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மீன ராசிக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. akashic guidance பேஸ்டா ஏஞ்சலை பத்தி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்றோம், ஏஞ்சல்ஸ் பத்தி கேட்குறோம், ஃபாலோ பண்றோம், இதெல்லாம் ஓகே. ஆனா நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டா தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சுக்கிட்டா கரெக்டா இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போறோம். இது தனித்தனி வீடியோவா தான் பார்க்க போறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்க லக்னத்துக்கும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவா இருக்கு, அதுக்கு பார்க்கலாம்னா அதுக்கும் தாராளமா பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். ஸோ உங்க உங்களுக்காக, உங்க ஃபேமிலிக்காக, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்க பார்த்து அதுல வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யாரு அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், tarot card reading கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சாரா டேரோ அனதர் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ மீன ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் நீங்க எந்த ஏஞ்சல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கேஞ்சல் ஜெரிமைல். ஸோ இந்த ஆர்கேஞ்சல் ஜெரிமைல் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து கருணைக்கான ஒரு தேவதை, தேவ தூதர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கருணை உள்ளவர். இன்னொன்று வந்து நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஒன்று தோணும், எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல, இப்ப இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு தோணும். அப்போ நீங்க எந்த ஜென்மத்துல என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்றத உணர்த்தக்கூடியவதான் இந்த தேவதை. ஸோ இது வந்து பாஸ்ட் லைஃப்னு எடுத்துக்க வேண்டாம், அது மட்டும்தான் இல்லை, சைல்ட்ஹுட்ல கூட இப்ப நான் சின்ன வயசுல தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒன்று செஞ்சிட்டேன் போல, அந்த ட்ராமா இருக்கு, அதனாலதான் இப்ப இந்த லைஃப்ல இப்ப ப்ரெசென்ட்ல இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும் சரி, இல்ல கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி டீனேஜ்ல யங் ஏஜ்ல ஏதோ ஒன்று செஞ்சுட்டு அதான் வயதான காலத்துல இப்படி கஷ்டப்படுறேன், அது என்னன்னு என்னால் நோட்டீஸ் பண்ண முடியலனாலும் சரி, இந்த மாதிரி கடந்த கால நினைவுகள், கடந்த கால வாழ்க்கையில எந்த விஷயங்களை நீங்க பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட இந்த தேவதை ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு, சப்போர்ட்டிவா இருப்பாரு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி லவ் அண்ட் கம்பேஷனான ஒரு தேவதை இவரு. அப்போ உங்க மனசுல எல்லா ஜீவராசிகள் மேலேயும் அந்த கருணை ஏற்படணும். முதல் நிறைய பேர்லாம் வந்து காரணமே இல்லாம மனுஷங்களை தாண்டி மற்ற ஜீவராசிகள் மேல கோபத்தை வந்து காட்டுவீங்க, வெறுப்பை காட்டுவீங்க. சம்டைம்ஸ் வந்து மனத மனுஷங்க மேலேயே அந்த வெறுப்பு வந்து இருக்கும். அது ஏன்னா உங்களுக்குள்ள அந்த இன்னர் ஊன்ஸ் அதிகமா இருக்கும். ஸோ உள்ள இருக்கக்கூடிய ஆழ்மனதுல நிறைய வேதனை வடுக்கள் இருக்கும். அது ஆறாமலே வருட கணக்குல கண்டினியூ ஆயிட்டே இருக்கிறதால யாருக்கும் இரக்கம் காட்ட மாட்டீங்க. எனக்கானது எனக்கு என்ன எது நல்லதோ அதை மட்டும் நான் செஞ்சுட்டு போறேன், மற்றவங்களுக்கு அது எப்படி இருக்கும் ரெஃப்ளெக்ட் ஆகும் நான் அதை பத்தி கவலை இல்லை. இப்படியெல்லாம் ஒரு சில பேர் இருக்கிறீங்கன்னா ஸோ உங்களுக்கும் அந்த விஷயங்கள் இதெல்லாம் ரெக்கவர் ஆகிறதுக்கு இந்த தேவதூதர், இந்த தேவதை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த தேவதூதர் அதே மாதிரி நீங்க இதை இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிறைய சைன் அறிகுறிகள் பார்ப்பீங்க, நிறைய சிம்பிள்ஸ் பார்ப்பீங்க, நிறைய சிங்க்ரனிசிட்டிஸ் உங்களோட நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகுற மாதிரி பார்ப்பீங்க, சமிக்ஞைகள் பார்ப்பீங்க. இப்போ எக்ஸாம்பிள் நிறைய பேர் eleven and eleven, angel numbers, இந்த பறவையை பார்க்குற ரேண்டமா, இந்த பிக்சரை பார்க்குற ரேண்டமா அப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஏஞ்சலை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்படிதான் உங்களுக்கு வந்து அவர் கைட் பண்ணுவார், அப்படிதான் உங்களுக்கான ஆன்சரை வந்து கொடுப்பாரு. ஸோ இந்த ஏஞ்சலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில அந்த அன்பு கருணை எல்லாம் மேலோங்கும். அண்ட் பாஸ்ட்ல எந்த விஷயத்த பண்ணதுனால இப்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்றதும் தெரிய வந்துடும். அண்ட் இன்னொரு ஏஞ்சல் யாரை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா சேரிட்டி. இந்த ஆர்கேயான்றவங்க பெண் தேவ தூதர்கள். ஒரு ஒரு காரியத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் இந்த பெண் தேவ தூதர்களை இறைவனால் வந்து படைக்கப்பட்டவங்க. ஸோ அப்போ உங்களுக்கு எந்த பெண் தேவ தூதர்கள் வந்து கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா சேரிட்டி. இந்த சேரிட்டின்றது வந்து ஒண்ணுமே இல்லை, நம்மளுடைய சமூக நலம், சமூகம் சார்ந்த உதவிகளா இருக்கட்டும், சமூகம் சார்ந்த வேலைகளாகட்டும். அதாவது எனக்கு இதை செஞ்சா எனக்கு பெனிஃபிட்ஸா இருக்கும் அப்படின்னு இல்லாம இதை செஞ்சா மத்தவங்களுக்கு பெனிஃபிட்ஸா இருக்கும், சுயநலம் இல்லாம பொதுநலம், பொதுநலத்துக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சேரிட்டி ஒர்க்ஸ்ல வந்து கனெக்ட் ஆகும். சமூக ஆர்வலர்கள் அந்த மாதிரி. ஸோ அப்போ நீங்க சமூக பணிகள் வந்து செய்யறதுக்கும், ஆஹ் இது உண்மையா நீங்க சமூக பணிகள் எவ்வளோ செய்றீங்களோ, மற்றவங்களுக்கு சேரிட்டி ஒர்க்ஸ் எவ்வளோ செய்றீங்களோ, அப்போ உங்களோட லைஃப்ல வந்து நிறைய விதமான நன்மைகளை உங்களால பார்க்க முடியும். அந்த கடந்த கால கெட்ட கர்ம வினைகளை கூட நீங்க ரிமூவ் பண்ண முடியும். அப்ப அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தேவைன்னா, உங்களுக்கு உங்களோட மனசுல அந்த அன்பு கருணை கண்டிப்பா வேணும். நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஏஞ்சலுக்கு பார்த்துதான் இங்கேயும் வருது. அந்த அன்பு கருணை வரணும்னா இந்த ஆர்கேயா சேரிட்டின்ற ஏஞ்சலை நீங்க ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமா உங்க மனசுக்குள்ள அதே அளவிலான அந்த ஒரு பியூரான ஒரு அன்பு, பியூரான ஒரு கருணை அது உங்க மனசுல ஏற்படும். இதனால நிறைய பொதுநலமான விஷயங்களை பண்ணுவீங்க. ஸோ இதனால நிறைய கர்ம வினைகளை கழிப்பீங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு புதிய நன்மையான ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை எப்படி நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆர்கேஞ்சல் ஜெரிமையல்ன்ற ஏஞ்சலுக்கு வந்து நீங்க pink, yellow and sky blue இந்த ஒரு மூணு காம்பினேஷன்ல வரக்கூடிய கலர்ஸ் வந்து எப்பவுமே இந்த ஆர்கேஞ்சல் ஜெரிமையலுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியா இருக்கும். மூணுமே காம்போல வரணும், லைக் ஒரு மிக்ஸ்டு கலர்ஸ் மாதிரி. அண்ட் ஆர்கேயா சேரிட்டிக்கு எப்பவுமே நீங்க வந்து white colours and baby pink colours, இந்த ரெண்டு கலருமே வந்து ரொம்ப அவங்கள வந்து கனெக்ட் பண்ற விதமா இருக்கும். அப்போ இந்த அஞ்சு கலர் காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணியோ, இல்ல யோகா மேட், ஃப்ளோர் மேட் அந்த மாதிரி கிளாத் வாங்கியோ, இல்ல இந்த காம்பினேஷன்ல வரக்கூடிய கேண்டில்ஸ் கூட நீங்க வாங்கியோ, ஒரு நீட் அண்ட் கிளீனான இடத்துல உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம்ல, ஸோ எப்பெல்லாம் மெடிடேஷன் பண்றீங்களோ அப்பெல்லாம் இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸ்னுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்குள்ள உருவாகும். ஸோ இது கிடைக்கும் போது இந்த ஏஞ்சல்ஸ் ஃபாலோ பண்ண என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குமோ அந்த பெனிஃபிட்ஸ்லாம் உங்களோட லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும். நீங்களும் அந்த கெட்ட கர்ம வினையிலேருந்து விடுபட்டு நல்ல லைஃப், பாசிட்டிவான லைஃப்பை நோக்கி உங்களால போக முடியும். ஒரு பிளிஸ்ஃபுல்லான லைஃப்பை நோக்கி போக முடியும். ஸோ இந்த விஷயங்களை நீங்க இந்த மெத்தடை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் இந்த ஏஞ்சல்ஸை வழிபடுறதுக்கு. ஸோ மீன ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யார் அப்படின்றது இப்போ பார்த்தோம். கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மெத்தட்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸ்னுடைய கனெக்டிவிட்டி நீங்க அடாப்ட் பண்ணி உங்களுடைய லைஃப்ல ஒரு new life style, positive life ஸ்டைலுக்கு போகிறதுக்கு கண்டிப்பா என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் இங்க அப்படி போகும்போது கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமா thanks to universe, thanks to angels type பண்ணி இந்த ரெண்டு ஏஞ்சலுடைய நேமும் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.